ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட் இருக்கும். ஒருத்தவங்களுக்கு வீட்டில் செய்கிற நான்வெஜ் ஐட்டம்ஸ் பிடிக்காது, வெளியில் செய்கிற நான்வெஜ் ஐட்டம்ஸ் தான் பிடிக்கும். ஒருத்தருக்கு வீட்டில் செய்கிறதான் பிடிக்கும், வெளியில் சாப்பிட பிடிக்காது.
கடு
கடைனா என்ன, வீடுனா என்ன, நல்லா இருந்தால் நல்லா சாப்பிட வேண்டியது தான். அது இன்றைக்கி அம்மா மட்டன் குழம்பு எப்படி வைப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி ஒரு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி ஒரு முப்பது சின்ன வெங்காயம், பதினஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை, ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளி போட்டு நல்லா வணக்கிடுங்க.
ஒரு
அரை மூடி தேங்காயில் நான் ஒரு முக்கால் மூடி எடுத்திருக்கேன். மட்டனை தனியாக வேக வைக்கிறதுல என்னென்ன போடணும் அப்படின்னா, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு மூணு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி அரைக்கிறதுலே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், சோம்பு, கொஞ்சமாக கடுகு, ஸ்பைசஸ் போட்டு பொரிஞ்ச உடனே வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு நல்லா வணக்கிடுங்க.
வெங்க.
வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக வணங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, வேக வச்ச கறி எல்லாத்தையும் எடுத்து கொட்டி ஒன்றா கலந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா போட்டு விட்டு இறக்கி சாப்பிட்டு பாருங்கள். உண்மையாலுமே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இது முழுக்க முழுக்க என்னோடய அம்மா பண்ணது, நான் பண்ணலை. நான் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக இதை நான் உங்க கூட வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்க மாட்டேன். மட்டன் குழம்பு என்னவோ எங்கள் அம்மா தாங்க வச்சாங்க. ஆனால் இட்லிக்கு மாவு அரைச்சது நான். உண்மையாலுமே பஞ்சு மாதிரி, அதுவும் அந்த கறி குழம்புக்கும் அந்த இட்லிக்கும் சும்மா மெத்து மெத்துன்னு தொண்டைக்குள்ளே இறங்குனதே தெரியலைங்க. கண்டிப்பாக idly சாப்பிட்றவங்க ரெண்டு விதமாக இருப்பாங்க. ஒன்று பிசைஞ்சு சாப்பிடுவாங்க, ஒன்று தொட்டு சாப்பிடுவாங்க. நான்லாம் கொஞ்சம் பிசைஞ்சு சாப்பிட்ற ஆள் தான். இந்த மாதிரி ஒரு தடவை வச்சு பாருங்கள், உண்மையாலுமே குழம்பு டக்கராக இருக்கும்.